வணக்கம். இன்றைக்கி ஈஸியாக ஆப்பம் எப்படி விடலான்னு பார்க்கலாங்க. அதாவது நம்ம ஆப்ப சட்டியை எடுத்து மாவை ஊற்றி அப்படியே சுற்றி விடுவோம். அப்படி விடாமல் ரொம்ப ஈஸியாக வடை சட்டியை தொடாமலே நம்ம எப்படி ஆப்பம் விடலான்னு பார்க்கலாங்க. ஆப்பக்கல் சூடாக இருக்குங்க. இப்போது ஆப்பம் ஊற்றிக்கலாங்க. நம்ம எப்போவுமே தோசைக்கு ஊற்றுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஆப்பத்துக்கு ஊற்றலாங்க. இந்த மாதிரி நடுமத்தில் இந்த கேப்பையெல்லாம் கரண்டியை வச்சு இந்த மாதிரி தள்ளி விட்டுக்கலாங்க. நடுமத்தில் மாவு மொத்தமாக இருந்தால் எங்கள் வீட்டில் சாப்பிட பிடிக்காது. அதனால் நான் வந்து இப்போ தள்ளி விட்டுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் மூடி போட்டு மூடிக்கலாங்க. ஆப்பத்துக்கு எண்ணெய் ஊற்றலாங்க. ஆப்பம் வெந்தாச்சுங்க, எடுத்துக்கலாங்க. வடைச்சட்டியை தொடாமலே அழகாக ஆப்பம் ஊற்றியாச்சுங்க. பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக நல்லா அழகாக ஆப்பம் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக பாருங்கள் ஆப்பம் ஊற்றியாச்சு. நம்ம என்னதான் ஜாக்கிரதையாக சுட்டாலும் அப்பப்போ கை சுட்டு வச்சுக்குவோம் அந்த ஆப்ப சட்டி எடுத்து ஊற்றுறப்போ. இப்போ நம்ம பாருங்கள், ரொம்ப ஈஸியாக ரொம்ப அழகாக ஆப்பம் ஊற்றியாச்சுங்க. ஆப்பத்துக்கு தேங்காய் பால், தேங்காய் சட்னி, சாம்பார் எல்லாம் நல்லா இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி புளி சட்னியும் பருப்பு சாம்பாரும் செஞ்சுருக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ஆப்பம் ஊற்றியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.